சித்தர்களின் பெருமை, மகத்துவம் மற்றும் ஆற்றலை யாராலும் விவரிக்க இயலாது. சிவனுக்கு ஒப்பானவர்கள் இவர்கள். தமது சித்தத்தால் எல்லா அண்டங்களையும் நினைத்தவாறு ஆட்டிப் படைக்கும் வல்லமை பெற்றவர்கள். ஒவ்வொரு துறையிலும் உயர்ந்த நுட்ப அறிவு பெற்றவர்கள் சித்தர் குழு தலைவராக விளங்குவார்கள். இப்படி எண்ணற்ற துறைகளில் எண்ணற்ற குழு தலைவர்கள் இருந்தாலும் நமது தமிழ் மரபில், தமிழ் மொழியில் இக்கலைகளை பாடல்களாக எழுதியும் தமிழ்நாட்டில் தங்கி உபதேசித்தும் வந்த 18 குழு தலைவர்களையே நமது ஆலயத்தில் 18 சித்தர் பெருமக்களாக யோக நிலையில் வீற்றிருந்து தம்மையும் ஆலயத்தையும் தேடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி புரிந்து வருகின்றனர்.
வழங்குவாய் குங்குமத்தில் அர்ச்சனைகள்.
நமது ஆலயத்தில் 18 சித்தர்கள் யோக நிலையில் அமர்ந்து பராபரையை தியானித்து வழிபாடு செய்வதாக நம்பிக்கை. ஆதலால் ஆலயத்தில் ஆரவார ஒலிகளோ வாத்திய கருவிகளோ மணி ஓசைகளோ இல்லாமல் அமைதியாக வழிபாடுகள் செய்யப்படுகிறது.
உன்னருளால் தீருமே தாயே உன்
மற்றும் ஞானிகளான சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், மகான் ரமண மகரிஷி, அருட்பிரகாச வள்ளலார் ஆகியோரின் திருவுருவங்கள் வீற்றிருக்கின்றன.
ஆதிசிவன் தேவியே ஆனந்த பைரவி அழகுக்கே பொருள் கூறி அருள் கூறு.